ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, கணவன் அல்லது மனைவியை வசியம் செய்யக்கூடிய ஓர் சக்தி வாய்ந்த தாயத்து. இதை எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் இதனுடைய சக்தி ஓட்டத்தை கொடுக்கறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் எப்படி பிரயோகப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த தாயத்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவி இடையே ஒரு அந்யோன்யம் இல்லாமல் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வந்துகிட்டே இருக்குது, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வருது, இல்லை வேறு ஏதாவது இந்த கள்ளக்காதல் இப்படிங்கிற மாதிரியான ஒரு வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த தாயத்தை பிரயோகப்படுத்துகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான பலன் வந்து கை மேலேயே நீங்கள் பார்க்கலாம். கண்கூடாவே உங்களுக்கு வந்து தெரியும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அமாவாசை நாள் அன்றைக்கி ஆரம்பித்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலவாழைகளை விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சுத்தமான சுத்தமான நவதானியம், சரிங்களா, நவதானியங்கள் வாங்கி நீங்கள் முறையாக அதை வந்து சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணி அதை வந்து கொட்டி பரப்பிட்டு, இப்போ உங்களுடைய கணவனை வந்து நீங்கள் வசப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா செவ்வாமணக்கு மூலிகை வேர். இப்போ உங்களோட மனைவியை வசப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா செங்கோன்றி மூலிகை வேர். இதை வந்து முறையாக வந்து நீங்கள் சாபம் போக்கி அந்த மூலிகை வேரை மட்டும் நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கணும். சேகரிச்சுட்டு வந்து அதை வந்து முறையாக சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னா, ஒரு வெள்ளி தகட்டில், சரிங்களா, ஒரு ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சு அளவில் ஒரு வெள்ளி தகட்டில் சின்ன அளவில், சரிங்களா, அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா தாயத்துக்குள்ளே போடுற அளவில் இருக்கிற மாதிரி நீங்கள் சின்ன சின்ன அளவில் ஒரு வெள்ளி தகட்டை நீங்கள் முறையாக வந்து சாஸ்திர நிகழ்வின்படி சாபமெல்லாம் போக்கி முறையாக அந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். எந்திரத்தை வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்தினுடைய மைய பகுதியில் வந்து சம்மந்தப்பட்ட நபர்களோட பேரை எழுதிக்கணும். இப்போ உங்களுக்கு கணவனை நீங்கள் வசப்படுத்தணும்னா கணவனோட பேர், உங்களோட மனைவியை வசப்படுத்தணும்னா உங்கள் மனைவியோட பேர், சம்மந்தப்பட்ட நபரோட பேரை வந்துட்டு எழுதிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க கேட்டிங்கன்னா, இதை வந்து இதற்குள்ளே வந்து உங்களுடைய கணவனை வசப்படுத்தணும்னா செவ்வாய் மணக்கு வேர், உங்களோட மனைவியை வசப்படுத்தணும்னா செங்குன்றி மூலிகை வேர். இதை வந்து முறையாக உள்ளுக்குள்ளே வச்சுட்டு அதை வந்து நல்லா சுருட்டி அதை வந்து ஒரு தாயத்துக்குள்ளே வச்சு நல்லா அடைச்சிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பீடம் அமைச்சிருக்கீங்க இல்லையா, அதற்கு மேலே வந்துட்டு இந்த தாயத்தை வச்சிடணும். தாயத்தை வச்சுட்டு இதை சுற்றி முக்கோண வடிவில் காரம் பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டணும். படையலெல்லாம் போட்டு இதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம். எத்தனை நாளைக்குன்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து தொடர்ந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக அந்த தாயத்தை எடுத்து நீங்கள் அணிஞ்சிக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை பார்க்குற உங்களோட கணவனோ அல்லது மனைவியோ நல்ல ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.